Aranthangi அருகே உழவர் திருநாளை முன்னிட்டு திருவாப்பாடி கிராமத்தார்களால் 69ஆம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே திருவாப்பாடியில் உழவர் திருநாளை முன்னிட்டு கிராமத்தார்களால் நடத்தப்பட்ட மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு என 4 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட மாட்டு வண்டிகள் போட்டியில் பங்கேற்றன. போட்டியில் 100க்கும் மேற்பட்ட இரட்டை மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு மொத்தம் 3 லட்சம் ரொக்க பரிசும் குத்துவிளக்கு, செல்போன் மற்றும் வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டது. பந்தய நிகழ்ச்சியினை சாலையின் இருபுறமும் நின்று ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். மணமேல்குடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
45 46 எடுத்து உள்ள இங்க வாங்க, நான் மாத்தி சொல்றேன், இங்க வாங்க. 42 தான் கணக்கு. ஒரு செட்டுக்கு 21 தான்.